அரையிறுதிப் போட்டி இரண்டு ஆடுகளிலும் துவங்கிவிட்டது. பாபு, வழக்கறிஞர் பாபு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திமுக வழக்கறிஞர் பாபு வாங்க சார். பாபு வாங்க, மேலே வாங்க. பாரி சார், ஊடகவியலாளர் பாரி சார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். யாரோ பேர் விட்டுருந்தா கோச்சிக்காதீங்க சார், எல்லாரும் தான் கூப்பிடுறோம். கடலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். ஊடகவியலாளர் புதிய தலைமுறை பாலா சார் அவர்களையும் அவருடன் வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். உங்களால் தான் தமிழகமல்ல இந்தியா முழுவதும் விளையாட்டு போட்டியானது செய்திகள் சிறப்பாக சென்றடைகின்றது. தற்போது ரைடு பாடிக்கொண்டிருப்பவர் Karthika, SGFI national silver medal தமிழக அணிக்காக பெற்றுத்தந்த வீராங்கனை. Chest number 6. அவங்க நேராக மேட்ச் முடிச்சுட்டு நம்ம மேட்சுக்கு தான் வராங்க. மத்திய பிரதேஷ் மேட்ச் முடிச்சுட்டு நம்ம கடலூர் மேட்ச்ல கால் பதிக்கிறாங்க. கட்டக்குடி அக்ஷயா. இரண்டு அணிக்கும் ஒரு புள்ளிகள். இரண்டு வீராங்கனைகளுமே சிறந்த வீராங்கனைகள். சென்ற முறை 3 மாதத்திற்கு முன் நடந்த பரிதி பிரதர்ஸ் கபடி போட்டியில் சிறந்த வீராங்கனை பல பரிசுகளை வென்ற Karthika, chest number 6, Saint Joseph College of Engineering, தற்போது ரைடு பாடிக்கொண்டிருக்கின்றார். சுஜிதா, லெப்ட் ரைடர் சுஜி என்கிற சுஜிதா மிகச்சிறந்த ரைடர்.
மிக கடுமையான போட்டி இரண்டு ஆடுகளங்களிலுமே. பெண்கள் போட்டின்னு நினைக்காதீங்க, ஆண்கள் போட்டிக்கு இவங்கெல்லாம் சளைத்தவர்கள் அல்ல. நல்லா ஸ்போர்ட்ஸை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இவங்க மூவ்மெண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மென் எப்படி விளையாடுறாங்களோ அவங்களோட தாண்டி விளையாடுறாங்க விமன்.
பாரதியார் யூனிவர்சிட்டி 12, கொடைக்கானல் 5.
அட்சயா கட்டக்குடி வீராங்கனை, தமிழக அணிக்காக பல போட்டிகளில் சிறந்த வீராங்கனை பெற்றவர் அட்சயா, செஸ் நம்பர் 4. தொடர்ந்து பாருங்க, 5 மினிட்ஸ் தான் ஆகுது. இவங்க 10 ரைட்ஸ்க்கு போயிட்டாங்க. விமனா இருந்தாலும் கண்டினியூ ரைடு பாருங்க, ரெண்டு டீமுமே செஸ் நம்பர் 4 and chest number 6. அருமையான டச் பாயிண்ட்.
15 Saint Joseph college, 8 புள்ளிகள் கட்டக்குடி. சூப்பர் டிஃபென்ஸ், சிறந்த வீராங்கனையை சிறப்பாக மடக்கி பிடிக்கின்றனர். ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்க சார், பாருங்க அபிஷியல் சார், கொஞ்சம் தனசேகர் சார் பாருங்க. சார் கொஞ்சம் தண்ணி கொடுங்க sir. Sir first aid ambulance 108 கொஞ்சம் வாங்க சார். ஷோல்டர் இன்ஜுரி ஆயிருக்கு. கோர்ட் நம்பர் 1ல 108 ambulance. Okay sir, thank you thank you. இல்லை சார் எமர்ஜென்சி இல்லை, thank you sir. மிகச்சிறந்த ரைடு. ஆட்டத்தை பாருங்க, பக்காவா இருக்கு பாருங்க. நீங்க கை தட்டுறதா உங்களுக்கு உற்சாகம். நம்ம ஊருக்கு விளையாட வந்திருக்காங்க நேஷனல் பிளேயர் எல்லாம், அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளால முடியுமா இது? இன்னொருத்தவங்க நல்லா பண்ணும்போது நம்ம கைத்தட்டி அவங்கள உற்சாகப்படுத்தணும். மாவட்ட விளையாட்டு அமைப்பாளர் சதீஷ் சார் அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். விளையாட்டு பிரிவு இவங்களை பார்த்துட்டு அடுத்து நம்ம நேஷனல் இன்டர்நேஷனல் பிளேயர் ஆகணும்னு நினைக்கிறோம். இங்க பாக்குறேன். இரண்டு அணியுமே சளைத்தவர்கள். 2 புள்ளிகள். ஒரே ரைடர் 4, செயின்ட் ஜோசப்ல 6. First half 2 time out over sir, 2 time out. 16 Saint Joseph College of Engineering, 12 Kattakudi. மிக கடுமையான போட்டி. 16க்கு 12. மாண்புமிகு கடலூர் மாநகர முதல் பெண் மேயர் திருமதி சுந்தரி ராஜா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். லேடிஸ் மேட்ச் நல்லா நடக்குது, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. இந்த போட்டியெல்லாம் காண கிடைக்காத போட்டி. உங்களோட அடுத்த வருடமும் இது போல் சிறப்பாக இங்கே போட்டி நடைபெறும் என்று அண்ணன் ராஜா அண்ணன் நம்மிடம் ஏற்கனவே உறுதியளித்துள்ளார். இதை விட ஒரு ஒரு வருடமும் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார் போட்டி. 17 செயின்ட் ஜோசப் இன்ஜினியரிங், 15 கட்டக்குடி. சளைத்தவர்கள் அல்ல என்று போராடி கொண்டிருக்கின்ற இரு அணியினரும்.
இந்த டீம்ல ரெண்டு பேர் ரைடர் சென்ட் ஜோசப்ல நல்ல ரைடர். இங்க அக்ஷயா ஒரு ரைடர், செஸ்ட் நம்பர் 4. உங்களோட கைத்தட்டு பாராட்டு தெரிவிச்சீங்கன்னா அவங்க இன்னும் நல்லா சிறப்பாக விளையாடுவாங்க. அங்க பாருங்க, கண்டினியூவா 10 ரைடுக்கு மேல ஆடிட்டு இருக்காங்க. கைத்தட்டு தான் ஒரு வீரனுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்குறது. எத்தனை பெஸ்ட் பிளேயர் கொடுத்தாலும். 2 பாயிண்ட்ஸ். 18 சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங், 17 கட்டக்குடி. 18-17. 19க்கு 17. சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் 19, கட்டக்குடி 17. இரு புள்ளிகள் முன்னிலையில் Saint Joseph Engineering. First half side change. 19க்கு 17, 2 புள்ளிகள் முன்னிலையில் சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ். மிக கடுமையான போட்டி. இரண்டு ஆடுகளங்களும் இரண்டாவது ஆடுகளத்தில்
பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் 15, மதர் தெரசா யூனிவர்சிட்டி கொடைக்கானல் 12 புள்ளிகள். 15க்கு 12.
செகண்ட் கோர்ட்ல 3 பாயிண்ட் லீடு, ஃபர்ஸ்ட் கோர்ட்ல 2 பாயிண்ட் லீடு. ரொம்ப வித்தியாசம் இல்லை பாருங்க. தொடர்ந்து காலையிலேருந்து இதோட ஃபோர்த் ரவுண்டு விளையாடுறாங்க. கொஞ்சம் கூட அசரல இந்த பசங்க. விமன் மேட்சா இருந்தாலும் சலிப்பு இல்லாம மிகச்சிறப்பா இருக்கு கபடி போட்டி. இரண்டாவது பாதி ஆட்டம் 19 சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங், 17 கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப்.
விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் திரு KSR Balaji அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். காலையிலேருந்து உங்களை காணோம், நீங்க இருந்து தான் மேட்ச் நடத்தணும். வாங்க சார். மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் KSR Balaji sir அவர்கள். சூப்பர் செயின் டேக்கிள் பாருங்க. இரண்டு அணிகளுமே மத்திய பிரதேசல மெடல் பண்ணிட்டு நேரா நம்ம கடலூர் மேட்ச் தான் வர்றாங்க. இவங்க கார்த்திகா, செஸ்ட் நம்பர் 6, தமிழ்நாட்டின் வளர்ந்து வரும் இளம் வீராங்கனை. ஜூனியர் இந்தியா கேம்புக்கு இவங்க செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. ஜூனியர் இந்தியா, அடுத்து கண்டிப்பா சீனியர் இந்தியா. ஏஜ் இல்ல, இவங்களை வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் கூப்பிடுறாங்க. ஏஜ் இல்ல இவங்களுக்கு, 18 வயசு ஆகல, +1 படிக்கிற பொண்ணு, கண்ணகி நகர் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல +1, 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி. இப்போ கேட்ச் பண்ணவங்க கார்த்திகா அவர்களின் உடன் பிறந்த சகோதரி காவியா. இவங்களும் SGFI silver medal மத்திய பிரதேசல 2 டேஸ் பிஃபோர் வின் பண்ணிட்டு நம்ம மேட்சுக்கு தான் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைட்டா திருப்பூர்ல இருந்து கடலூர் வராங்க ட்ரெயின்ல வந்துட்டு. 27 Saint Joseph Engineering, 18 Kattakudi. 27-18 favour of Saint Joseph Engineering.
Court number 2இன் புள்ளி விவரம்: பாரதியார் கோயம்புத்தூர் 17, மதர் தெரசா கொடைக்கானல்.
அருமையான புள்ளி, டச் பாயிண்ட் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு மேட்ச் பாருங்க. Second half first time out Saint Joseph Engineering. அதன் பயிற்சியாளர் ராஜ் மிகவும் கட்டுக்கோப்பாக இந்த இளம் வீராங்கனைகளுக்கு பயிற்சி அளித்து அவர்கள் மத்திய அரசு, மாநில அரசு வேலை வாய்ப்பு பெறுவதற்கு தகுதியானவர்களாக உருவாக்கி கொண்டிருக்கின்றார். Last year Khelo India medal win பண்ணி முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மு.க. ஸ்டாலின் சார் அவர்களிடம்
17
பணமுடிப்பும் தங்க மெடல் பெற்றவர் கார்த்திகா, காவியா, சுஜிதா. தமிழக அணிக்காக கேலோ இந்தியா போட்டி கோல்டு மெடல் வின் பண்ணாங்க.
29-18 score கரெக்டுங்களா? கடலூர் மாநகரில் மாவட்டத்திலேயே முதல் முறையாக பெண்களுக்கென்று பிரத்யேகமான போட்டி இப்பொழுதுதான் நடைபெறுகின்றது. பெண்கள் மட்டுமே பங்கு பெறும் மிகச்சிறப்பான முறையில் ஸ்டேடியத்தில் first women match. Bonus point. Time out Kattakudi. Second half first time out. 29 Saint Joseph College Engineering, Saint Joseph Engineering. 20-29 favour of Saint Joseph Engineering. Last 5 minutes. Saint Joseph College of Engineering sports officer Thiru Selva Ganapathi sir அவர்களை வருக வருக என விழா மேடைக்கு அழைக்கின்றோம். Selva Ganapathi sir, sports officer, Saint Joseph College of Engineering, Chennai அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
சார் மேலே வாங்க sir. Selva Ganapathi sir, Saint Joseph College of Engineering sports officer. Thank you sir. இங்கே செமிஃபைனலில் விளையாட எல்லா பிளேயருமே விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழ் படிப்பில் இருக்கிறாங்க. இன்ஜினியரிங் படித்தாலும் 10 லட்சம் 8 லட்சமாக இருந்தாலும் சூப்பர் டிஃபென்ஸ். முதல் முறையாக அவுட் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் டிஃபென்ஸ் ஆயிருக்காங்க. அபிஷியல் டைம் பாருங்க சார். தண்ணி கொடுங்க சார், கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அசிஸ்டன்ட் ஸ்கோரர் வினோத், கொஞ்சம் தண்ணி கொடுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக டிஃபென்ஸ் ஆகியிருக்காங்க. 20 ரைடு ஆடி இருப்பாங்க. 24 Kattakudi, 31 Saint Joseph Engineering. 7 புள்ளிகள் முன்னிலையில் Saint Joseph Engineering. 24-31 favour of Saint Joseph Engineering Chennai.
18 Kodaikanal, 20 Coimbatore.
இரண்டாவது ஆடுகளத்தில் Bharathiyar 20, Bharathiar University, Mother Teresa University 18 favour of Bharathiyar. 2 புள்ளிகள் முன்னிலையில் இரண்டாவது ஆடுகளத்தில். Super defence. 32, last 3 minutes. 32-24 favour of Saint Joseph Engineering. 8 புள்ளிகள் முன்னிலையில். நெக்ஸ்ட் டைம் இந்த பிளேயர்ஸ்லாம் நம்ம கிரவுண்டுக்கு வருவாங்களான்னு தெரியல. ஏன்னு பார்த்தா எல்லாமே ரயில்வேல ஆஃபர் இருக்குது இவங்களுக்குலாம். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ரயில்வேல நிறைய ஆஃபர் வருது இவங்களுக்குலாம். ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மேட்சுக்கு இங்கே வர முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் வரணும் இந்த பசங்களாம். கபடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய திரு ஏசி தங்கவேல் ஈரோடு சென்னிமலை அண்ணன் அவர்களையும், திரு திருச்சி சிவா அண்ணன் தமிழ்நாடு பல பிளேயர்களுக்கு பிதாமகனாக இருக்கும் திரு சிவா அண்ணன், திருச்சி பொன்மலை சிவா அண்ணன் என்று சொல்வார்கள். நம்ம தேவனாம்பட்டினம் டீமுக்கு செல்ல பிள்ளை அவர்களையும், திரு ராமர் அண்ணன் தொண்டமநத்தம், திரு ராமர் அண்ணன் முன்னாள் கபடி வீரர் ஊராட்சி செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாமன்ற உறுப்பினர்கள் திருமதி சங்கீதா, திருமதி பார்வதி ஐயாசாமி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் 2இல் பாரதியார் பல்கலைக்கழகம் 23 புள்ளிகள், மதர் தெரசா பல்கலைக்கழகம் கொடைக்கானல்.
Time out Chennai. நமது போட்டிக்கு
Mother Teresa Mother Teresa university 24, Bharathiar university 22. 2 புள்ளிகள் முன்னிலையில் மதர் தெரசா கொடைக்கானல் அணியினர்.
33 Saint Joseph, 24 Kattakudi. Third raid Saint Joseph Engineering. 24க்கு 33, 9 புள்ளிகள் முன்னிலையில் Saint Joseph Engineering. Last 1 minute, கடைசி ஒரு நிமிடம். 24-24, கடைசி ஒரு நிமிட ஆட்டம். 10 புள்ளிகள் முன்னிலையில் Saint Joseph Engineering College Chennai. Super defence, follow through, super. Chest number left corner Kavya. முதல் அரையிறுதிப் போட்டியில் Saint Joseph College of Engineering Chennai அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள். வெற்றி வாய்ப்பு
பாரதியார் 23 புள்ளிகள், அன்னை தெரசா பல்கலைக்கழகம் 24 புள்ளிகள்.
கட்டக்குடி. கட்டக்குடி.